அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை 10/10 பிரபஞ்ச வசிக நாள். உங்களுடைய 10 ஆசைகள் ஒரே நாளில் நடக்கும், தவற விடாதீர்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நாளைக்கு இந்த பிரபஞ்ச நாளில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 10ஆம் தேதி 10வது மாதம் வரக்கூடிய பிரபஞ்ச வசிக நாள். நான் ஒவ்வொரு மாதமும் 9 9 8 8 7 7ன்னு அந்தந்த மாதத்திற்குரிய பிரபஞ்ச வசிக நாளில் இந்த பதிவை நான் கொடுத்துட்டு வரேன். எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுவும் பிரபஞ்ச வசிக நாளோடு சேர்த்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த பிரபஞ்ச வசிக நாள் வருது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை, இன்னொன்று சங்கடகர சதுர்த்தி. இது எல்லாமே ஒரே நாளில் ஒன்றா வருது. அப்போது எந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பிரபஞ்ச வசிக நாளில் நம்மளுடைய 10 ஆசைகளும் ஒரே நாளில் நடக்கும் அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக நடக்குங்க. இயற்கைக்கு புறம்பாக நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். எப்போதுமே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போது விடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் எந்திரிச்சிடுறோம். கச்ச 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 கச்சன்னு சவுண்டாக கேட்கும். அப்போ கடவுள்கிட்ட அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க வீடுகளில் வழிபாடு செய்வாங்க, கடவுள்கிட்ட சொல்லுவாங்க. இப்போது ஒரு ஆள்கிட்ட 10 பேர் 10 விஷயங்களை சொல்லும்போது அந்த கடவுள் எதை வந்து கவனிப்பார்? அப்போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் கேட்குறத கடவுள் முதல்ல செவி கொடுத்து கேட்பார். அப்போ தான் நாம் நினச்ச விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். அதே போல தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம பேசணும். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுகிறோம்? அம்மா எல்லாரும் மென்டல்னு நினப்பாங்களே, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, நான் என்ன மாதிரி ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கிறேன், எனக்கு ஏன் நீ இவ்வளோ பிரச்சனைகளை அடுக்கடுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கிற, நான் எவ்வளவு தான் தாங்குவேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் நான் வந்து எப்படி வாழணும், எப்படி சிரிக்கணும் அப்படிங்கிறதையே நான் மறந்துட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. அது எந்த நேரத்தில் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரம்.
இல்லையா? ஆனால் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாதவங்களுக்காகவே மாதத்தில் ஒரு முறை இந்த பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு வரக்கூடிய இந்த நாள் தான். அப்போது நாளைய தினம் 10ஆம் தேதி 10வது மாதம் இல்லையா? அப்போ 1010 இது வந்து ஒரு பிரபஞ்ச வசிய நாள். இது ஒரு ஏஞ்சல் நம்பர். ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது அப்படிங்கிறதுனால 1 1 அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப நாள். இந்த நம்பர்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு புதிய விஷயத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது இந்த பிரபஞ்ச வசிய நாளில் நம்மளுக்கு 2 நேரங்கள் வரும். காலையில் வரக்கூடிய 10 மணி 10 நிமிடங்கள், அதே மாதிரி இரவு வரக்கூடிய 10 மணி 10 நிமிடங்கள். இந்த 2 நேரத்தையுமே நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன செய்யணும் இந்த நேரத்தில் அப்படின்னா, ஒரு A4 seat மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ப்ளூ கலர் இல்லைன்னா க்ரீனு இல்லைன்னா ரெட்டு, இந்த 3 கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த 10 மணி 10 நிமிடங்களுக்கு உங்களுடைய 10 ஆசைகளை எழுதுங்க. கவுண்டிங் போட்டே நீங்கள் எழுதுங்க. 1 2 3 4 5 அப்படின்னு நம்பர் போட்டே உங்களுடைய 10 ஆசைகள், விருப்பங்கள், என் லைஃப்பில் இதெல்லாம் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற ஒரு 10 விஷயம் இருக்கும் இல்லையா? எங்களுக்கு நிறைய இருக்குதுமா அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு 10 மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு வேண்டும், சொந்த வீடு வேண்டும், கார் வேண்டும், நல்ல வேலை வேண்டும், பணம் வேண்டும், இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள், ஆசைகள் என்ன இருக்குதோ அந்த 10 நம்பர் மென்ஷன் பண்ணி அந்த 10 விஷயத்தை எழுதிருங்க. இது வந்து 10 மணி 10 நிமிடங்களுக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும். ஆமாம், நான் முடிக்கிறதுக்குள்ளார 10:12 ஆயிடுச்சே, நான் என்ன பண்ணுறது? பரவாயில்ல. ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அது 10:10 இருக்கணும். முடிக்கும் பொழுது நேரம் கூடுதலாக இருந்ததுனாலும் பிரச்சனையே கிடையாது. அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ காலையில் இருக்கக்கூடிய 10 மணி 10 நிமிடங்களுக்கு நீங்கள் எழுதிட்டீங்க. இப்போ இரவு நேரத்தில் வரக்கூடிய 10 மணி 10 நிமிடங்களுக்கு நாங்கள் எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். 2 நேரங்கள் உங்களுக்கு இருக்குது. பெரும்பாலும் காலை நேரத்தில் இருக்கக்கூடிய 10 மணி 10 நிமிடங்களுக்கு நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த டைமில் எங்களுக்கு செட் ஆகாதுமா, இதுதான் நாங்கள் ஒர்க் பண்ணுற டைம், இந்த டைமில் போய் நாங்கள் இதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னா வாய்ப்பு இருக்குது, பிரேக் டைம் இருக்குது, இது ஒரு 2 நிமிஷம் வேலை தான், அதை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து எங்களுடைய வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறவங்க கண்டினியூ பண்ணி எழுதிக்கோங்க. இல்லை முடியலைங்கிறவங்க இரவு 10 மணி 10 நிமிடம் அப்படிங்கும்போது அநேகமாக எல்லாருமே நம்ம வீடுகளில் இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எழுதுங்க.
இந்த பிரபஞ்ச வசிய நாளில் இந்த 10 மணி 10 நிமிடங்களுக்கு நீங்கள் எழுதக்கூடிய அந்த 10 ஆசைகளும் கண்டிப்பாக நிறைவேறுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. முதல்ல இதுக்கு வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்மளுக்கு அத்தனையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இதை எழுதி முடித்த பிறகு அந்த A4 சீட்டை அப்படியே ஒரு பத்திரமான செல்ஃபில் வச்சுருங்க. நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து முடிந்த பின்பு அந்த பேப்பரை எரித்து சாம்பலாக்கிருங்க. அவ்வளவுதாங்க. இதை யார் வேண்டுமானாலும் நாளைய தினம் செய்யலாம். அம்மா நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேனே, இதை எழுதலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். இது பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. நீங்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்கன்னா பெட்ரூம் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கொண்டு நீங்கள் இந்த 10 விஷயங்களையும் எழுதிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. எனக்கு இந்த 10 விஷயங்களும் என் லைஃபுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. கேட்டு முடித்து நீங்கள் அதையெல்லாம் எழுதி வச்சுருங்க. இது அசைவம் சாப்பிட்ருந்தா எழுதலாமா, பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தால் எழுதலாமான்னு நிறைய கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. இதை யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் எழுதலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் எழுதலாம், அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு எந்த ஒரு ரூல்ஸும் ரெகுலேஷனும் இல்லை அப்படிங்கிறதுனால மற்ற மதத்தினர் நீங்கள் இதை பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நிச்சயம் கண்டிப்பாக 10 ஆசைகளும் ஒரே நாளில் கண்டிப்பாக நடந்தே தீருங்க. இதில் இதையெல்லாம் எழுதி நாம் முடித்த பின்பு அதை ஒரு பத்திரமான செல்ஃபில் மட்டும் வச்சுருங்க. அவ்வளவுதான். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். ஒவ்வொன்றாக இப்போ 10 ஆசைகள் வந்து எழுதியிருக்கிறீங்க. கண்டிப்பாக அதில் ஒரு 6-7வது நிச்சயம் நடக்கும். ஒரு சிலருக்கு 10க்கு 10மே நடக்கும். இது அவரவர்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப உங்களினுடைய ஆசைகள் கொஞ்சம் சீக்கிரமாகவோ இல்லை கொஞ்சம் லேட்டாகவோ கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.